சட்டசபையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் கிட்னி சம்பந்தமா, அதாவது கிட்னி முறைகேடு சம்பந்தமா பேசினதா இருக்கட்டும், கரூர் சம்பவத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது, இது எல்லாமே பார்த்து திமுக பயந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை வந்திருக்கே, இது எப்படி பாக்குறீங்க?
எந்த நாய் சொல்லுச்சு?
அப்படி ஒரு பிம்பம் கிரியேட் ஆயிருக்கு.
சும்மா அந்த பிம்பம் கம்பம் கத்திரிக்காய் கருவாடுங்கிறதெல்லாம் அவர்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட கேட்காத, புரியுதா? என்
அப்ப ஏன் சொன்னீங்க எடப்பாடி அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து பேசும்போதும் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேச விடாம அவருதான் பேசுறாரு?
ஏமா, ஒரு சிஎம் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்போ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது த சிஎம் உடைய கேள்வி
இல்ல அவரு என்ன சொல்றாருன்னா, நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் பதில் சொல்லிடுறாரு.
வேண்டியதில். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி பதில் சொல்ல முடியும்? லூஸ்தனமா நீ கேள்வி கேட்குற, கேள்வி கேட்டதுனால தானே பதில் சொல்றாங்க. கேள்வி
அதுதான் சார்
அப்படியே இருங்க, அப்படியே
கேட்கறதுக்கு முன்னாடி
முழுமையா கேட்க விடல.
இருங்க, அப்படியே இருங்க. என்னது திரும்ப இது சொல்லுங்க, இப்போ ரிப்பீட். கேள்வி
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி பதில் வரும்?
வெயிட்
கேள்வி கேட்க
கரூர் அப்படின்னு எடுத்தாலே
வெயிட் வெயிட். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பா பதில் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண பிறவினால ஒரு சாதாரண மனுஷனாலாம் அந்த மாதிரி பதில் சொல்ல முடியாது. தெய்வ குழந்தை, தெய்வ பிறவி, அதாவது உங்க முதல்வர், உங்க மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்காரு இல்லையா ஐயா? ஆமா, கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில்.
சார் கரூர் அப்படின்னு பேச்சு எடுத்தாலே அவர் ஆன்சர் பண்ணிடுறாரு.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இருங்க, ஓகேவா? நீங்க என்ன கேள்வி கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். நான் இப்ப அந்த பதில சொல்றேன், புரியுதா உங்களுக்கே? புரியுதா? நீங்க என்ன சொல்ற, நீங்க உட்காந்து என்ன பேசுறோம் தெரியாம இங்க உட்காந்து ஆத்திட்டு இருக்க கூடாது. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே உலகத்திலேயே பதில் சொன்ன பெருமை உங்க முதல்வருக்கு தான் சேரும், உங்க மாண்புமிகு முதல்வர்.
அப்ப
அப்ப நீங்க இப்ப என்ன கேட்டீங்க நெறியாளரை பார்த்து? அது எப்படி லூசா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி? அப்ப உங்க முதல்வர் லூசா? இப்ப நீங்க அப்படிதானே சொன்னீங்க. ஒண்ணு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க இப்ப ரிப்பீட் வாங்குறீங்க, இல்லைன்னா உங்க முதல்வர் லூசுன்னு ஒத்துக்கிறீங்க. அப்பதான் அடுத்து நான் இப்ப பேசுவேன்.
எங்க சிஎம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் இடைமறிச்சு பதில் சொன்னார்.
கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே வீடியோ என்கிட்ட இருக்கு.
அதுதான் சார், அந்த கேள்வியை முழுமையா கேட்டாதானே விளக்கம் கொடுக்க முடியும்.
கேட்கல, நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும், நான் பதில சொல்லிடுறேன்றாரு.
அப்படியெல்லாம் இல்லை, இடம் இடம் மறிச்சு பதில் சொல்றாரு.
வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு, ஸ்டேட்மெண்ட் தான்.
அவர் ஆரம்பிச்சு கேள்வி கேட்கிறாருமா, கேள்வி கேட்கும் போதே இடம் மறிச்சு இல்ல இல்ல என்ன இல்ல இல்ல நாங்களும் தான் பார்த்தோம், அட நாங்களும் தாங்க பார்த்தோம், சும்மா இருங்க.
இல்ல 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 வீடியோ இருக்குங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், கரூர் அப்படின்னா அவரு ஒண்ணு புரிஞ்சிருமா?
ஆ கரூர்னு உடனே ஒன்றும் புரியல, அவர் கரூர்னு சொல்ல
கேள்வியை கேட்கலங்க ஐயா, கேள்வியை கேட்கல ஐயா, வீடியோ இருக்கு ஐயா, முட்டு கொடுக்காதீங்க.
சரி வீடியோ இருக்கட்டும் பார்த்துக்கலாம்
எடப்பாடியுமே வந்து பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இப்போ ஒரு நாங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் ஆன்சர் பண்ணிடுறாரு, கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தானே ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காருல. என்ன அப்ப அவர் அந்த பதில்ல தப்பு இருக்கா? தப்புன்னு சொன்னாரா?
கொடுக்குறாங்க, எங்களுக்கு
உருட்டாருமா ஐயா.
இங்க பாரு, எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து அரசியல்ல பெரிய வித்தகர்.
இங்க பாருங்க, இல்ல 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 இப்ப எடப்பாடி பழனிசாமி கதையில நீ எதுக்குமா போற? அதனால அடுத்து போலாமா? இப்ப நீங்க சொன்னது எனக்கு ஒண்ணு பதில் சொல்லுங்க ஐயா, கடந்து போகாதீங்க.
என்ன பதிலு? என்ன கடந்து போறோம்?
யாராவது லூசா கேள்வி கேட்க பதில் சொல்லுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, உங்க முதல்வர் கேள்வி கேட்க மாதிரி அவர் வாயால நீங்க என்ன கேட்க போறீங்க எனக்கு தெரியும்.
ஆமா,
அப்பெல்லாம் என்ன அர்த்தம்? அவன் கேள்வி கேட்கலன்னு அர்த்தம்.
அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே தான் கேள்வி ஆரம்பிச்ச உடனே தான் அவர் பதில் சொல்றாரு.
கா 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 போலாம் கிடையாது. அப்ப அந்த மாதிரி சொல்லியிருந்தாருன்னா முதல்வர் வந்து நீங்க கேள்வி கேட்க போறீங்கன்னு ஏன் தெரியும்னு ஏன் சொன்னாரு? ஏன்னா அவர் அந்த கேள்வியை கேட்கல. அவர் கேள்வி கேட்டிருந்தாருன்னா ஏன் என் முதல்வர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்ல போறேன் ஏன் ஏன் சொல்லணும்?
ஏங்க
அதை
ஏன் அவர் கா இங்க பாருங்க, கரூர் கரூர்னு ஆரம்பிச்ச உடனே இல்ல கரூர்னு ஆரம்பிச்ச உடனே கரூரை பத்தி என்ன கேள்வி இருக்கு, என்ன கேட்க முடியும்னு தான் தெரியும்ல, அதனால அவர்
இல்ல, ஸ்டக் ஆகாதீங்க, ஸ்டக் ஆகாதீங்க, தெளிவா பேசுங்க.
அவர் என்ன கேட்க போறாருன்னே தெரியாம கரூர்னு சொல்லும் போது டக்குன்னு பேசினா எப்படி சார்?
சொல்றாரு. ஆமா, அது தெரியும்ல, என்ன என்ன கேட்க முடியும், என்ன பேச முடியும்
டக்குன்னு பேசலாமா? நீ என்னமா நீ டக்குன்னு பேசலாமா? கரூர்னு சொன்ன நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். எப்படி ஐயா தெரியும்?
தெரிஞ்சுதானே பதில் சொல்றாரு. அப்புறம் என்ன பொத்திட்டு இருக்க சும்மா?
எப்படி? அப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப லூசான்னு கேட்டீங்க, அப்ப யார் லூசு?
யாதான் அது எடப்பாடி தான் லூசு.
அது எப்படி? அது எப்படி நீ லூசாமா?
அதை எப்படி நான் அங்க எடப்பாடி கூப்பிட்டு கேட்கல சும்மா.
கேள்வி கேட்க மாதிரி எப்படிமா பதில் தெரியும் நீங்க சொன்னீங்களா இல்லையா? இப்போ அப்ப உங்க முதல்வர் லூசா?
ஆமா, அப்புறம் அந்த பொண்ணு என்ன கேக்குது? எது முதல் முதல்வர் தெரிஞ்சதுனாலதான் பதில் சொல்றாரு.
நீங்க தான் கேக்குறேன். ஐ என்ன மாத்தி மாத்தி பேசுறீங்க?
என்ன மாத்தி மாத்தி என்ன மாத்தி மாத்தி நீங்க தான் மாத்தி மாத்தி பேசுறீங்க.
என்ன மாத்தி மாத்தி என்ன
முன்னாடி சொன்னீங்க கேள்வி கேட்காமலே எப்படி பதில் சொல்லுவாங்க,
பதில் சொல்லாத இப்ப
ஆமா, கேள்வி கே அவரு கேள்வி கேட்டதுனால என்ன கேள்வி கேட்க வர்றாருன்னு தெரிஞ்சதுனால பதில் சொல்றாரு.
தெரிஞ்சதுனாலதான் பதில்.
ஐயோ நாயுடு காரோ, என்ன காரோ
ஆ ஆமா ஆமா
இது, என்ன காரோ நீங்க இப்படி இப்படி அநியாயத்துக்கு முட்டு கொடுக்குறீங்க?
ம் ஆமா ஆமா, நாங்க முட்டு கொடுத்தா திமுக நிக்குது.
இதே இங்க பாருங்க, இந்த ஷோல இப்பதாங்க பத்து மணி என்னங்க சொன்னீங்க? நீ லூசாமா, கேள்வி கேட்காம எப்படி பதில் சொல்லுவாங்கன்னு கேக்குறீங்க.
ஆமா,
அப்ப உங்க முதல்வர் லூசா? அப்ப நீங்க சொன்னதை வச்சு ஸ்டேட்மெண்ட் தானே கேக்குறான்.
இங்க பாருங்க, அவரு கேள்வியை ஆரம்பிக்கும் போதே அதை அவர் என்ன கேள்வி கேட்க வர்றாரு.
அப்போ நான் சொல்லல அத. கரூர் ஆரம்பிச்சது இதுதாங்க ஐயா, கரூர் அவ்வளவுதான்.
இந்த கரூர் கரூர்
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும், நானே பதில் சொல்றேன்.
ஆமா கரூர் ஆமா கரூர்ல என்ன நிகழ்வு நடந்துச்சோ அதை பத்தி அவர் சொல்றாரு, அவ்வளவுதான்.
முதல் நாள் சட்டசபையில இது நடந்துச்சு.
சட்டசபையில இல்லமா, ஒரு பிரஸ் மீட்ல நடந்தது, ஒரு பிரஸ் மீட்ல கூட நடந்ததுமா.
அப்ப இவரு இடம் இருக்கு. அப்ப
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும் சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்ல பதில் சொல்லுவாரு. இது வந்து அங்க நடக்கல, நீங்க வேற இருங்க. இப்ப இதுல ஒரு ரெண்டாவது நடந்ததா? அதை நான் பார்க்கல. அப்போ செகண்ட் டைம் ஐயா.
அட கொய்யா இருங்க.
ஐயா ஐயா ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு ஐயா, நான் அனுப்புவா உங்களுக்கு அதை?
ஆமா ஆமா, அனுப்புங்க அனுப்புங்க,
வா நான் அனுப்புறேன், கண்டிப்பா நீங்க போடுங்க. ஒரு பிரஸ் மீட்ல நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு தெரியும்னு சொல்லிட்டு முதல்வர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லியிருக்காரு.
சரி போடுங்க.
போட்டா போட்டா என்ன கதை?
போட்டா என்ன நல்லதுதான்.
அவள் நீங்க திமுக வெளில வந்துடுறீங்க.
திமுக நான் என்ன மஸ்து
அப்புறம் அப்புறம் அப்புறம்
இங்க பாருங்க, என் மேல திமுக கொடி தாங்க போத்தணும்.
எங்க அப்ப இதுனா ஏன் தவெக கொடி?
இதுக்கு இதுக்கு எங்களுடைய மானம் மரியாதை ரோசம் இதே எல்லாமே ஊத்த அழுகையா நீங்க.
ஐயோ கேளுமா, இவர் மா இவர் மா வேஸ்ட் மா, அவரு விடுமா, இவர் ஒத்துக்க மாட்டாமா எப்படியும்.
இது என்னுடைய மொழிக்கு தான் இந்த அழுக ஆமா ஆமா.
அடுத்து
உதயநிதி அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, தமிழகத்துடைய உரிமைகளை மத்திய அரசு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளை நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாஜக வந்து ஒரு அடிமையை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கு, அது கூடிய சீக்கிரத்துல அந்த அடிமை வந்து பாஜகவோட சேர்ந்துரும் அப்படின்னு வந்து சுத்தி வளைச்சு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எங்க இருந்து டெல்லி போய் அமெரிக்கா போய்
ம்
இல்ல தமிழ்நாட்டுல இருந்து அப்படியே டெல்லிக்கு லிங்க் பண்றாரு.
லிங்க் பண்றாரு. ஆ
ரிங் பண்றாரு. அதாவது இந்த சனாதன மேட்ரு வந்த போது வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் கிளம்பி டெல்லிக்கு போனார் இல்லையா? அது என்ன வருத்தமா இருக்குன்னா, அவர் முதல்வரையே அப்படி சொல்லும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. மு க ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வலை வீசுறான்னு சொல்லும் போது எனக்கு தெரிஞ்சு மு க ஸ்டாலின்லாம் பாஜக போக மாட்டாரு, திமுக விட்டு, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேவா?
இல்ல இல்ல இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா,
ஆ என்னவா என்ன புரியல, என்னம்மா ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நான் எப்படி பாக்குறேன், இல்ல இல்ல நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நீங்க கேட்ட கேள்வியை ஆக்சுவலா வந்து பாஜக வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் இருக்கா இல்லையா, மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வலை வீசுறாங்க.
இல்ல என்ன
நான் அதை அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே அவர் பையன் பிரச்சனை அப்போ இவர் தான் வந்து போய் அங்க பேசி சால்வ் பண்ணி டெல்லிக்கெல்லாம் போய் பேசி சால்வ் பண்ணி அப்புறம் அந்த ப்ரோக்ராம்லாம் பணம் சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு வந்தது இல்லையா, அப்போ போய் உட்காந்து போய் சால்வ் பண்ணிட்டு அங்கிருந்து இங்க வந்தாரு. ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து சிபிஐ விஷயங்கள்லாம் வந்து திமுக விஷயங்களும் திமுகவை சார்ந்த சிபிஐ விஷயங்களும் மத்திய அரசிடம் இருக்கு. ஓகேவா? அதனால எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா மேபி அது வந்து முதல்வர் ஸ்டாலினா இருப்பாரோ, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பாஜக போக போறாரோ அப்படின்னு நான் பாக்குறேன்.
சார் இதை பத்தி உங்களோட கருத்து?
சொல்லுங்க.
வெட்டி வேலை, வெட்டியா வேலை பார்த்துக்கிட்டு நான் பதில் சொல்றேன்.
ஆஹ் இப்ப இவரு ஃபுல்லா வெட்டி இல்லாம அப்படியே ஃபுல்லா பக்கா இன்டெலெக்சுவலா பேசிட்டு இருக்கிறாரு.
ஆ ஆமா.
அப்புறம் இதை கேள்வி நான் என்ன பதில் சொல்றது?
இல்லை எங்க நாங்க ஆளு நாங்க
இல்ல இல்ல என்ன என்ன இவங்க உங்க டெப்டி சிஎம் என்ன வேணா பேசுவாரு. சனாதனத்தை பத்தி பேச பிரஸ் மீட்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், டாடிக்கும் பயப்பட மாட்டோம், டோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு அடுத்த பிரஸ் மீட்ல அதே கேள்வியை கேட்கும் போது அப்படின்ட்டு போறாப்ல மண்டையாட்டிட்டு. அமித்ஷா பத்தி கேட்கும் போது ஒவ்வொரு தடவையும் நீங்க பேசல, ஒவ்வொரு தடவையும் மத்த மேடையில பேசல, ஆஹ் ஒவ்வொரு தடவையும் எல்லா இடத்துலயுமே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லா இடத்துலயுமே பேசியிருக்காரு, நக்கலா திமுறா பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஒவ்வொரு தடவையும் இதை பத்தி பேசிட்டே தான் இருப்பாங்க. பேச வேண்டிய பேச வேண்டிய நேரத்துல பேசுவோம், அவ்வளவுதான். அப்ப என்ன தப்பு என்ன?
ஓகேவா? ஆனா அந்த வாட்டி மட்டும் ஏன் ஆண்டு மண்டையாட்டு போனாரு, ஆண்டு போனாப்லையே?
அது ஆமா ஆமாங்கிறதுக்கு அர்த்தம்.
ஆஹ் ஆமா என்ன கிடையாது, அதை பத்தி பேச வேணாம் விட்டுறியா, நான் ஒரு வாட்டி பேசுறதையே வச்சு செஞ்சு விட்டாங்க, எங்க அப்பா டெல்லிக்கு அமிச்சு போயிட்டு எல்லாம் சால்வ் பண்ணி வந்திருக்காரு, நான் இப்ப பேச விரும்பலன்னு அர்த்தம் அதுக்கு. புரியுதா?
நீ எப்படி வேணாலும் உருட்டியா, நீ உரு ஒரு உருட்டுற வேலை தான் உருட்டு, எப்படி வேணாலும் உருட்டு.
சும்மா ஒரு விஷயம் கிடைச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க டாட்ஸை கனெக்ட் பண்றாங்களாம். ஆமா ஆமா, ஆஹ் எப்பா இப்ப தெரியுதா, இப்ப தெரியுதா உருட்டுனா என்ன வலிக்குதா, அப்படியே குத்தி கொடாயுமே சொல்லும் போது.
ஆ என்ன எங்க எங்க எங்களுக்கு என்ன மஸ்திரி, எங்க என்னத்துக்கு எங்களுக்கு?
அப்புறம் மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களை தான் இருக்கிறாங்க சொன்ன உடனே அப்படியே குத்துது கொடாயுது உங்களுக்கு, என்னடா நம்ம இப்படி சொல்லிட்டோமே, இப்படி பேசுறாங்களே, பைத்தியக்கார மாதிரி பேசுறாங்களே அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. ஏ ஊர் உலகமே இப்ப யாரை இழுக்கிறாங்க, யாரை கூப்பிட்டு இருக்காங்கன்னு தெரியாம
ஆஹ் ஆஹ் இல்ல சார், நான் அப்படிதான் சார் பேசுவேன்.
சார்
இருக்க.
ஆஹ்
உங்க பார்வையில யார் அந்த அடிமை, வலை வீசி தேடிக்கிட்டு இருக்க அடிமை யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த அடிமை யாருன்னு என்ன, விஜய் தான் அந்த அடிமை, வேற என்ன?
இவர் முதல்வர் தான், முதல்வர் தான், இவர் மாண்புமிகு முதல்வர் நான் சொல்லுவேன்.
சரியா புரியுதா?
இல்ல விஜய்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆ
விஜய் தானே இப்ப அங்க போய் சரண்டர் ஆயிருக்காரு, தெரியாத உனக்கு?
எப்படி எப்படி சிபிஐ கேஸ் இல்ல இல்ல சிபிஐ கேஸ் இருக்கு
இல்ல அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா
சி
இல்லையா, அதை மாத்திட்டாங்க இல்லையா, அதனால வந்து சேர்ந்துருவாராம்.
சார்? உங்க வழக்குமே கூட
ஆஹ் இப்ப தெரியுதா நான் ஏன் முன் வச்சேன்னு? இப்ப இவங்க காரணம் கேட்டா இல்ல இல்ல காரணம் கேட்டா ஓகேவா, இந்த குழந்தைங்களை பப்பாலாம் இருக்கும் தெரியுமா, குழந்தைங்க பப்பா, இந்த ரைம்ஸ் படிக்கிற பப்பாங்க மாதிரி பதில் பேசிட்டு இருப்பாரு உட்காந்து.
எங்க வழக்கு எந்த வழக்கு சிபிஐ இருக்கு, எங்க வழக்கு?
ஏன்னா சிபிஐ வழக்கு வந்து பிஜேபி கிட்ட போயிடுச்சு, அதனால கட்சியே அனுமானம் வச்சுட்டாங்க. ஒருத்தன் வளர்ந்து வரக்கூடாதுமா, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒருத்தன் வளர்ந்து வர வரக்கூடாது. ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு கொட்டணும்னே உடனே இப்ப இந்த இந்த மாதிரி புடிச்சுக்கிட்டாரு. இப்ப அடுத்து இவர் நம்ம மோடியை பத்தியோ, அதாவது பாஜக அரசை அரசை பற்றி விஜய் அவர்கள் வந்து இதுக்கப்புறம் பேசுவாரா, இதுக்கப்புறம் பேச மாட்டாங்க பாரு, இதுக்கப்புறம் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கர்ஜிக்க மாட்டார் விஜய், நீ வேணா பாரு ஸ்டைல் மாறும் பாரு. இதோ மாதிரி இப்ப உதயநிதி அவர்கள் சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு இல்லையா, அவ்வளவுதான் குடுமி மாட்டிக்கிச்சு. அதாவது ஏதாவது ஒண்ணு இப்ப ஏன் இந்த மாதிரி இரிட்டேட் ஆகுதுன்னா, ஒரு விஷயம் கிடைச்ச உடனே அது எப்படி மேனிபுலேட் பண்றாங்க பாருங்க. இப்ப நான் பேச மேனிபுலேட்டிவா இருந்ததா இல்லையா?
ஏங்க
நான் மேனிபுலேட்டிவா தான் பேசினேன். நீ பேசினா நானும் பேசுவேன். நீ உருட்டல, ஒரு வாட்டி நான் உருட்டதுக்கே எப்படி இருந்தது பாத்தியா, உருட்டுறாங்க பாத்தியா, வாழ்க்கை ஃபுல்லா உருட்டாவே வாழ்ந்துருக்கீங்களே நீங்க எழுபத்தி எட்டு வயசு வரைக்கும். அப்புறம் நான் உருட்ட கூடாதா? அப்படிதான் உருட்டுவேன் இந்த விஷயத்துல. நானு மாண்புமிகு முதலமைச்சர் தான் இருக்கிறாங்க பாஜக, அவர் அங்க போய் சேர போறாரு, அப்படிதான் உருட்டுவேன் நானு. நீ உருட்டா நான் உருட்டுவேன்.
சார் உதயநிதி அவர்கள் சொன்ன மாதிரி நிஜமாவே மாநிலத்துடைய உரிமைகள்லாம் பாஜக பறிச்சுட்டு இருக்காங்களா?
என்னன்னு கேட்க சொல்லுங்க, என்ன என்ன நீங்க சொல்லுங்க, என்ன என்ன உரிமையை பறிச்சுட்டாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல நிறைய இவங்க தான் சொல்றாங்க இந்த மாதிரி கல்விக்கு நிதி தர மாட்டேங்கிறாங்க, வஞ்ச
அதாவது நீங்க ஒரு விஷயம் நல்லா பாத்துக்கோமா, உரிமை நீங்க பேசும்போது நிதிக்கு வந்துடுறீங்க சரியா? ஆனா நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இப்ப இந்த நிதியை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னா ஓகேவா, காசு அட்லாஸ்ட் காசுன்ற சப்ஜெக்ட் தான் வருது. இப்போ நீங்க உங்க இந்த ஷோலயே நீங்க கேள்வியை முன் வச்சீங்கல்ல சரியா, மக்களுக்கு சரியா அடிப்படை அடிப்படை விஷயங்களை செய்வதற்கான நிதி உங்ககிட்ட இல்ல அப்படின்னா உங்க விளம்பரங்களுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி எங்க வருது?
ஏங்க அந்த பொண்ணே இதை இப்போ ஒதுக்கீடு பட்ஜெட்டை அறுநூறு கோடின்னு சொல்றா, நீங்க ரெண்டாயிரம் கோடி.
ஏன்னா அறுநூறு கோடின்றது அந்த நாலு மாசத்துக்குங்க, அந்த நாலு மாசம் அஞ்சு மாசத்துங்க ஒரே
அவன் நாசமா சும்மா இருக்க. ஆமா, நாலு
அது
ஒரு டைம்.
மாசம்.
கான்ட்ராக்ட் பேஸ்ல தானே இருக்கு
என்
ஆமா
இவ்வளவு.
ஷோ நீங்க நீங்க வேற எதுவுமே பண்றது இல்லையா?
ஆமா.
அந்த அறுநூறு கோடி அப்படியே வச்சுக்க போறீங்களா?
ஏங்க பக்கம் பக்கமா விளம்பரம் கொடுத்தான் போன அரசுல, அதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
இப்ப நாங்க சும்மா பேசுறது எது
இல்ல பிளெக்ஸ் போர்டு இப்பதான் அதிகமாகி இருக்கு, பிளெக்ஸ் போர்டுலாம் இப்பதான் அதிகமாகி இருக்கு.
அப்படின்னு யார் சொன்னா?
நீங்க வெளிய போய் பாருங்க, ஹைவேஸ் எல்லாம் பாருங்க.
அது வெளியில போய் பாக்குறதெல்லாம் கட்சிக்காரன் வைக்கிறான், காசு செலவு பண்ணி கட்சிக்காரன் வைக்கிறானே தவிர அதுல தமிழ்நாடு அரசுன்னு போட்டிருக்கா பாரு நல்லா.
ஆமா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்லாம் சொல்லி தமிழக அரசு.
இல்ல சார், இதுல நான் சொன்னா நான் சொன்னா இல்லையா நான் சொன்னா இல்லையா ஆர் எஸ் எஸ் பாஜக வந்து இப்போ இருக்குது, மறந்துட்டாரு.
உதயநிதி ஸ்டாலின்
ஸ்டாலின் போய் சேரல பாஜக.
இங்க பாரு, அதுல வந்து அரசு முத்திரை குத்தி அரசு மூலியமா வெளியிட்டதுதான் அரசு வெளியிடுறது.
ஆ
இது கட்சிக்காரவங்க. நான் இப்ப கூட வடசென்னையில போயிட்டு வந்தோம் அந்த பக்கம்.
சார், இதுல வருத்தம் என்ன தெரியுமா சார், நீங்க எங்கேயாவது வச்சு தொலைங்க சார்.
அங்க வடசென்னையில நிறைய இடத்துல ஒட்டியிருக்காங்க.
சார் சார் உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கழகம் நீங்க வைங்க.
இது பூராமே வந்து கட்சிக்காரவங்க. இப்ப விஜய்க்கு பண்ணியிருந்தாங்கல்ல நிறைய இடங்கள்ல பெருசு பெருசா வரலாறு
மா மா இவர் முத
சார் அதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் உங்களுக்கு பர்மனண்டாவே இருக்கு.
அது மாதிரி
சரி நான் சரி பரண்டா கூட நான் என்ன கேக்குறேன், சரி வச்சு தொலைங்க போங்க.
பெர்மனண்டா எங்க கட்சிக்காரன்
அதாவது உங்களோட கட்சியே வந்து சரி வச்சு தொலைச்சு போங்க, வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க.
அதெல்லாம் அரசு வைக்கல, எல்லாம் கட்சிக்காரன் வச்சது. சும்மா இருக்கியா?
நான் என்ன கேக்குறேன், நான் என்ன நான் என்ன கேக்குறேன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கழகம் உங்களுது வச்சு தொலைங்க.
என்னக்கா நடிச்சிட்டு இருக்கிற ஓவரா?
நான் என்ன கேக்குறேன்னா, வைக்கிறீங்கல்ல, ஏதாவது செஞ்சுட்டு வைக்கலாம்ல மக்களுக்கு. அதனாலதான் அந்த பொண்ணு வருத்தப்படுது. மக்கள் பார்த்து அந்த வீடியோ பாத்தீங்களா, ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு ஒரு பாட்டு வரும். உடனே வந்து கட் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெள்ளத்துல தூ அப்படின்னு ஒருத்தன் காரி துப்புவான். நான் துப்புல அந்த வீடியோ நான் வேணா குடுக்குறமா அதை போட்டுருங்க. தூ மயிர வராரு பாரு எப்படி விட்டாலும் பாரு நம்மள அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. தவறுதான், ஆனா மக்கள் ஆதங்கப்பட்டு கேக்குறாங்க.
ஏங்க எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்துலயும் எல்லா ஊர்லயும் மனுஷங்க அப்படித்தான் இருக்கும்.
சரியா? இல்ல இல்ல ஒரு உதாரணம் ஒரு உதாரணம் அது அந்த மாதிரி இப்படி ரோட்ல பாஸ் ஆகும்போது அந்த மாதிரி பார்க்கும்போது என்னன்னா ஒரு மாதிரி வைத்தறிச்சல் படுறாங்க, வேதனை படுறாங்க, வருத்தப்படுறாங்க, வெறுப்படைறாங்க, மூஞ்சியை பார்க்க பிடிக்கலன்னு சொல்லி நிறைய பேர் சொல்ல வராங்க.
சும்மா
நான் சொல்லல, நிறைய பேர் அப்படிதான் சொல்ல வராங்க.
மூஞ்சிய பார்க்கலன்னு திருப்பி போங்க.
ஏன்னா இந்த பிளக்ஸ் எல்லாமே சினிமா விளம்பரத்துக்கு தான் அதிகமா பார்த்திருக்கோம்.
திருப்பிட்டு போனா ஆக்சிடென்ட் ஆகுமே.
ஆனா இப்போ ஸ்டாலினோட முகம் தான் அங்க அதிகமா தெரியுது.
ஏன் அப்படி? ஏன் ஒரு விளம்பர பிரியரா உங்க கம்பெனி இருக்குது? சாரி, கம்பெனி இல்ல, உங்க கட்சி இருக்குது.
ஏங்க ஒரு முதலமைச்சருடைய முகம் தெரியாம ஓ முகமும் இவன் முகமா காட்டுவாங்க.
பாருங்க, பேசினே இருக்கும்போது ஐயோ எங்க முகம்லாம் காட்ட வேணாங்க.
எங்களுக்கு அது பார்க்கவே பிடிக்கல, எங்களுக்கு பார்க்கவே பிடிக்கல அது.
எது? அவர் வயசானவர், அவருக்கு கல்யாணம் ஆகி பிள்ளையெல்லாம் இருக்கு, நீ ஒன்றும் பார்க்க வேணாம்.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
சார் நாங்க என்ன நாங்க வந்து கஷ்டத்துல இருக்கோம், வயித்தெரிச்சல் இருக்கோம். இப்படி இருக்கும் போது எல்லாம் செஞ்சா மாதிரி போர்டு வைக்கிறாங்களே, இதை எங்க போய் சொல்றது அப்படின்றதுதான் எங்களோட வயித்தெரிச்சல்.
எங்க போய் சொல்றது? இந்த சொல்ற இல்ல, அப்புறம் என்ன எங்க போய் சொல்றது?
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க. இல்ல இல்ல அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க, அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க.
இங்க பாருங்க, என்ன ஒத்துக்கிறோம்?
அந்த பொண்ணு சொல்லலாம், இப்ப சொல்றல உங்க வேதனையை கொட்டி தீர்த்துக்கோன்னு சொல்றீங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்லலாம் உண்மைதான். மக்கள் வேதனைப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க, அவமானப்படுறாங்க.
வேதனைங்கிறது
அதை அதை பார்த்து பாக்குறதுக்கு அதை வந்து இங்க வந்து கொட்டலாம்.
அதை அவமானப்பட்டு வெளியில வராது, அசிங்கப்பட்டான்.
அப்ப நம்ம போட்டுடலாமா? யாரெல்லாம் அந்த மாதிரி வருத்தப்படுறீங்களோ காமாட்சி வந்து கேட்கறது ரெடியா இருக்கிறாரு, டெய்லி ஒரு பத்து மணி கால் துப்பிட்டு போங்க போட்டலாமா?
போடுங்க போடுங்க போடுங்க.
ஆ போட்டுருங்கம்மா. மா மக்களே, யாரெல்லாம் கால் துப்புறீங்களோ அட்ரஸ் கொடுத்துருவாரு. இப்போ எண்ட் ஆஃப் the show வந்து கால் துப்பிட்டு போங்க, அவ்வளவுதான். ரைட்டு.
சார் இப்போ சட்டசபையில பாத்தீங்க அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் விஜய் மீது நேரடியாவே குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் இது சம்பந்தமா ஒரு அறிக்கையோ இல்லைன்னா ஒரு பிரஸ் மீட்டோ எதுவுமே வந்து கொடுக்கல. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல அகைன் வந்து பாத்தீங்கன்னா இது எப்படி எப்படி என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன அவசியம்னு கேக்குறேன். என்ன அவசியம்?
இல்ல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இல்ல அதுக்கு அது அந்த தரப்புல இருந்து எக்ஸ்பிளைன்.
இல்ல இல்ல என்ன அவசியம்? நான் நான் செயல் தாமா எதிர்பார்க்கறேன். நான் திரும்பவும் அதான் சொல்றேன். திரும்பவும் வந்து அப்போ வந்து அந்த விஷயத்தை நான் அப்படிதான் பாக்குறேன். கரூருக்கு ஏன் போல? அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வந்துருச்சு தீபிகா. பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பங்களும், நான் ஒரு விஷயம் நீ நான் கேட்கறேம்மா, நான் உங்க சேனலே இதை பதிவு பண்றேன். ஆக்சுவலா என் சேனல்ல பேசணும்னு நினைச்சா நான் பதிவு பண்றேன். இதுல உச்சபட்ச பாதிப்பு யாருமா? அது நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு உச்சபட்ச பாதிப்பு யாருக்குமா?
அங்க உயிர் இழந்தவங்களுக்கு தான் பாதிப்பு.
இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு?
இல்ல
நான் எந்த கட்சி சார்ந்தும் பேசலாமா, சரியா? இதே விஜய் அவர்கள் வந்து சம்டைம்ஸ் நான் பேசும்போது விஜய் கட்சி மேலே தவறு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், பதிவு பண்ணியிருக்கேன், ஓகேவா? பட் இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, உச்சபட்ச பாதிப்பே அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு தான். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினரே ஓகேவா? ஒவ்வொருவரும் ஒருத்தர் கூட ஓகேவா விஜய் அவர்களை குறை சொல்லவே இல்லை. அவர் என்னங்க பண்ணுவாரு? விஜய் என்ன பண்ணுவாரு? அவரு சொன்னாரு, எங்களை வராதீங்கன்னா சொன்னாரு, நாங்க தான் போனோம். அவங்க அரசையும் கூட சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. சில பேர் தான் சொன்னாங்க பாதுகாப்பு சரியா கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா first they have realise their mistake, அவங்களோட தப்பா உணர்ந்துருக்கிறாங்க. புரியுதா? இதுக்கு மேலையும் இந்த விஷயத்தை வச்சு நீங்க அரசியல் பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி கேவலமான ஜென்மங்கள் வேற யாருமே கிடையாதுன்ற நான். ஏங்க நான் சொல்றது புரியுதாங்க? என் வீட்டுல ஏன் எங்க வீட்டுல ஒருத்தவங்க இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க, என்ன உதாரணமா சொல்றாங்க, என் வீட்டுல எங்க அம்மா போய் ஒரு தவறிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, ஓகேவா? நான் சொல்லிட்டேங்க, அதுக்கு மேல என்னங்க ஸ்டேட்மெண்ட் வேணும் உங்களுக்கு? ஏங்க கண்ண நாயெல்லாம் பேசணும்? நான் சொல்லிட்டேங்க, என் மேல தாங்க தவறு, எங்க அம்மா மேல தாங்க தவறு போனது. அவங்க வயசானவங்க எதுக்குங்க போனோம்? அவர் தான் சொல்றாரு இல்லைங்க. அப்படி அதான மனுஷன். அப்புறம் என்ன அது? அப்புறம் எந்த நாயை அப்புறம் எதுக்கு பேசணும்? மக்கள் தீர்ப்பு அது, மக்கள் தீர்ப்பு அது. சிபிஐ கூட போட்டுங்க, அதான் ரெண்டாவது தூக்கி போட்டுங்க அதெல்லாம்.
ஆனா இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இப்படி பேசும்போது சில கூட்டங்கள் வந்து என்ன இவ்வளவு தற்குறியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி,
அதை தான் நான் சொல்றேம்மா. ஏமா அது தற்கூரியா பேசலாமா? சென்ஸோட பேசுறாங்கம்மா, காமன் சென்ஸ்மா அது. அவன் எங்க விஜய் அண்ணாக்காக எங்க அம்மா செத்தா பரவாயில்லன்னு சொல்லல, எங்க விஜய் அண்ணாக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன்னு சொல்லல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விஜய் அவரை பார்க்கணும் ஒரு ஆசையை நாங்க போனோம், போனது எங்க தவறுன்னு அவங்க தவற ஒத்துக்கிறாங்க. ஆனா தற்கூரி கூட்டம் மாதிரி மத்த மத்த இவெல்லாம் பேசுறான் தெரியுமா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசல, அவங்க எங்க சென்ஸோட தான் பேசுறாங்க, அவங்க பொறுப்பு வச்சுதான் பேசுறாங்க. மத்த நாய்ங்க தான் பேசுற நாய்களை நான் சொல்றேன், பொறுப்பு இல்லாம பேசுதுங்க. ஏன் எனக்கு ஏன் இவ்வளவு ஆதங்கம் வருது அப்படின்னா, டேய் பாதிக்கப்பட்டவங்க அவங்க தானே ஃபர்ஸ்ட், அவங்க தான் இழப்பு, அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க தான். புரியுதா உங்களுக்கு? பாதிக்கப்பட்டவங்க வாயில இருந்தே உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் வரும்போது உனக்கு எங்கடா வலிக்குது? நீ ஏன்டா குலைக்கிற? உனக்கு ஏன் வலிக்குது? அப்ப நீ எது பேசினாலும் அரசியல் தான் பண்றதுதானே அர்த்தம். சி பாயிண்ட் வந்துச்சுல்ல, நீ என்ன பேசினாலும் சிம்பிளா நினைக்கப்படி அவன் குடும்பமே சொல்லிட்டு போயிட்டான், மூட்டு போ வேலையை பாரு, அவளை நீ ஏன் பேசுற? இப்ப அவருக்கு கருத்து கேளுங்க.
இதை பத்தி உங்களோட கருத்து?
ஏம்மா, குடும்பமே பேசிட்டாலும் ஒரு அரசு வந்து எவனா ஒருத்தன் வந்து வெட்டிட்டு போயிட்டான், வெட்டிட்டா பரவாயில்ல, அது வெட்டினது தப்பு இல்லை, நான் பரவாயில்லன்னு சொல்ல முடியுமா?
எக்ஸாம்பிளே தப்பா இருக்கே, எக்ஸாம்பிளே தப்பா இருக்கே, எக்ஸாம்பிளே தப்பா இருக்கே.
இல்லை, அது அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன
எதிர்பாரா எதிர்பாராம ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றப்ப
ஏன்
விபத்துக்கும் கொலைக்கும் எப்படி ஒண்ணாகும்?
யார் பொறுப்பாக முடியும்?
இங்க பாரு, இது வந்து ஒரு அரசாங்கம் எதை எப்படி பண்ணணுமோ அது அரசாங்கத்துக்கு தரும். அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறை இருக்கும், சரியா?
ஆஹ் பதில் இவள் தான்.
அவங்க செத்து போயிட்டாங்கிறதுக்காக அவங்க விஜய் அண்ணா மேல தப்பு இல்லைன்னு அவங்க சொன்னா ஏத்துக்க முடியுமா? இது அரசாங்கம்மா. அரசாங்கம் மக்களை வந்து இந்த மாதிரி வர வச்சு இந்த மாதிரி பண்ணது தப்புங்கிறத முத உணரணும்.
நானு சிபிஐ வந்து இல்ல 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 இல்ல
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயே போயிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா யாரு பாதிக்கப்பட்டது அவங்க தரப்புல இருந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே வந்து பாதிக்கப்பட்டவங்களே வந்து தப்பு இல்ல.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
இல்ல இல்ல டைவர்ட் பண்ற இல்ல இல்ல ஐயா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க, இல்ல இல்ல தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
இதுல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வழக்கு வேணா விசாரணை வேணாம்னு நான் சொல்லல, விமர்சனங்கள் வேணாம்னு தான் சொல்றேன்.
விமர்சனம் யார் பண்றா?
உங்களை மாதிரி ஆட்கள்லாம் பண்றாங்கல்ல, உங்க மாதிரி ஆட்கள்லாம் பண்றாங்கல்ல, கொல்லு புட்டு கொல்லு புட்டு கொல்லு புட்டுன்னு பண்றாங்க.
ஏ சும்மா யார் யார் விமர்சனம் பண்றா? ஆமா ஆமா அவன் இங்க பாருங்க, ஏ சும்மா இருங்க.
தவறு, அது தவறு. அப்பெல்லாம் பேசாதீங்க. தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வரட்டும். சரி, இப்ப நான் சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
அது அது அதுங்க பாருங்க, டெல்லிக்கு போனா ஆறு ஆறு மாசம் இந்த எலெக்ஷனுக்கு நான் சொல்றேம்மா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரவே வராதுமா, கண்டிப்பா வராது வராது.
இப்ப சரி, இப்ப நான் தெரியுமா சொல்றேன், சரி இப்ப நான் தெரியுமா சொல்றேன், திமுக காரன் தான் கொண்டாங்க, திமுக காரன் தான் கொண்டாங்க. சும்மா ஆஹ் ஒரு மனித ஆணையம் போட்டிருந்தா எலெக்ஷன் பண்ணி வந்திருக்குமா? ஒரு மனித ஆணையம் போட்டிருந்தா நாளைக்கு காலைல வந்துருமா? ஒரு மனித ஒரு ஒரு மனித ஆணையம் போட்டாங்கல்ல, நாளைக்கு காலைல வந்திருக்குமா?
வரும்ல. ஏன் சுப்ரீம் ஹைகோர்ட் போட்டுச்சுல்ல, ஹைகோர்ட் போட்டுச்சுல்ல,
சும்மா ஹைகோர்ட் போட்டதா தனி மனித கமிஷன் சொல்றீங்க, அந்த இவரு ஐஜி வச்சு போட்டாங்க அது சொல்றீங்களா?
மூணு பேரு. ஆமா ஆமா.
அது உங்க சுயநலத்துக்காக நீங்க பண்ணிருப்பீங்க.
ஏய்யா அது கோர்ட்டு பண்ணதை நாங்க பண்ணோம்.
நீங்க உங்க ஆபீசர்ஸ் எல்லாம் யாரு சார்? யார் சார்? எதுக்கு எதுக்கு சார் இயங்குறாங்க?
எது சும்மா இருங்க.
இவங்க தலையிடவே மாட்டாங்களா சார்? இல்ல நீங்க நியாயத்தை பேசுங்க சார். சார் நான் இப்ப என்ன சொல்றேன், விசாரணையோ சார் நான் என்ன சொல்றேன்னா விசாரணையோ கமிஷன் சார் நான் இப்ப என்ன சொல்றேன் அப்படின்னா, ஜட்ஜு போட்டாலும் விசாரணை பண்ண போறது யாரு?
அவன் கோர்ட் ஏங்க ஜட்ஜி ஹைகோர்ட் ஜட்ஜி போட்டிருக்காருங்க. நீங்க சும்மா அறிவுபடுத்தலமா பேசுறீங்க. ஆமா
உங்க அதிகாரிகள் தானே.
விசாரணை அதான்
சரி, இப்ப சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கல, ஏன் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளோ தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க ஏன் கிட்டே சேர்க்கல
ஏங்க அவன் ஏற்கனவே அந்த அந்த பானுங்கிற அம்மாவை வந்து கற்பழிச்சவனா அவனையே விடுதலை பண்ண நாய், அந்த நாய் ஜட்ஜி அவன் வந்து அவன் தலைமையில அவன் தான் இது பண்ணான், அவன் தலைமையில போட்டுருக்கு சும்மா சுப்ரீம் கோர்ட்டு.
சார்? நான் ஒண்ணு சொல் பாத்துக்கோங்கம்மா, அதாவது ஹைகோர்ட்டு நல்லா கேட்டுக்கோங்க, பாயிண்ட புடிச்சுக்கோங்க.
ஆ
ஹைகோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தாவேக்காக எதிராக ஒரு தீர்ப்பு வரும்போது நம்ம டிபேட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹைகோர்ட்டை விமர்சி விமர்சிக்கல, ஜட்ஜி நம்ம விமர்சிக்கல, அந்த ஜட்ஜ்மெண்ட் தவறுங்க, அந்த மாதிரி இருக்குங்க, தனிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுன்னு சொல்லும் போது இதே மிஸ்டர் கோமாச்சி நாயுடு அவர்கள் தான் சொன்னாரு, நீ ஜட்ஜெல்லாம் விமர்சிக்கிற, நீ ஜெயிலுக்கு போவ அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஒரு முன்னாள் நீதிபதி நீங்க நாயை நீங்க குறிப்பிடுறீங்க, இப்பதான் சொன்னீங்க.
ஏங்க நாயுடு யார் சொன்னா? அவன் சொல்லல. அந்த ஆளு வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இங்க பாருங்க, இதை கட் பண்ணீங்க டென்ஷன் ஆயிடுவேன்.
ஏ இங்க
ஒரு முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதிய இவர் நாயின்றாரு, அப்புறம் என்ன?
அட போயா
சும்மா உங்க நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசாதீங்க மிஸ்டர் காமாட்சி நாயுடு காரோ, புரியுதா?
இங்க பாருங்க, இங்க பாருங்க சொல்றாங்க. அந்த ஜட்ஜுக்கு என்ன தகுதி இருக்கு?
நீங்க சும்மா உருட்டாதீங்க. ஆ ஆ
பதினாறு பேர்த்த ஒரு பதின பல பேரை ரேப் பண்ணி கொண்ட பசங்களை அவங்கள பல வழக்குகள், ஒரு நாள் ரெண்டு நாள் பல ஆண்டுகள் வழக்கு நடத்தி அந்த வழக்குல தண்டிக்கப்பட்ட அந்த பதினாறு பேர்த்த இந்த ஆளு விடுதலை பண்ணான்.
ஆ ம்
விடுதலை பண்ணதை மறுபடியும் அங்க மக்கள் போராட்டம் பண்ணி மறுபடியும் பிடிச்சி பண்றான்.
சரி, எதுக்கு விடுதலை பண்ணாங்க?
எதுக்கு விடுதலை பண்ணாங்கன்னா அதெல்லாம் கிடையாது.
அப்ப அவர் என்ன சென்டென்ஸ்ல விடுதலை பண்ணாரு?
அந்த அது வந்து பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சொம்படிக்கிற ஜட்ஜி அந்த ஆளு.
சரி, நான் ஏத்துக்கிறேன் உங்க கருத்தை, நான் ஏத்துக்கிறதாவே இருக்கட்டும். இல்ல ஐயா, நான் என்ன சொல் ஐயா நான் என்ன சொல்றேன்னா உங்க கருத்தை நான் ஏத்துக்கிறதாவே வச்சுக்கிறேன்.
இது நன்னடத்தை
என்ன சென்டென்ஸ்ல விடுதலை பண்ணாரு?
நன்னடத்தை என்ன நன்னடத்தை? ஏமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர்த்த ரேப் பண்ணுவாங்க.
ஆ ஆ
ரேப் மட்டும் இல்ல, ரேப் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. அப்படி கொலை பண்ணது ப்ரூவ் பண்ணப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுச்சு.
சார், தமிழகத்திலே நிறைய ரேப்லாம் நடக்குது. அந்த கைதிகள்லாம் நீங்க என்ன பண்ணீங்க?
அந்த கைதி எல்லாம் எவனாவது வெளியில சுத்துறான்னு சொல்லு.
அந்த கைதி அந்த கைதிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி நாயுடு ஐயா தான் அடைக்கலம் கொடுத்து வச்சுக்கிறாரு.
நான் வெளியில எவனும் இல்ல, எவனும் வெளியில இல்ல, எல்லா பயிலும் உள்ளதான் இருக்கானுங்க.
அந்த கைது அந்த கைதிங்க அத்தனை பேரும் காமாட்சி ஐயா தான் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்கிறாரு.
ஆமா, எல்லா பயிலும் உள்ளதான் இருக்கானே தவிர எவனும் வெளியில இல்ல.
ஆஹ் ஆமா, இவர் தான் போய் இவர் தான் போய் வாரத்துக்கு நாலு வாட்டி வந்து பார்த்தா புழல்ல வந்து மனு போட்டு பாத்துட்டு வராரு.
சாகு வர சாகு வர ஜெயிலு. ஆமா
இல்லைன்னா எண்ணிக்கை தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து காமாட்சி ஐயா வீட்டுக்கு டெய்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவ்வளவு பேர் தான் உள்ள இருக்கிறாங்க ரேப் கேஸ்ல, இவ்வளவு பேர் தான் வந்து கொலை கேஸ்ல உள்ள இருக்கிறாங்க, ரிப்போர்ட்டிங் ஐயா டு காமாட்சி நாயுடு போட்டு லெட்டர் போட்டு அனுப்புறாங்க ஐயா கொய்யாவுக்கு.
ஆமா ஆமா, நீங்க ஆமா கொய்யா தான்.
நாங்க இங்க எங்க பேசுறோம், எங்க போறீங்க? நான் பேசுறது என்ன, அவங்க குடும்பமே சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஏன் விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா கேட்டேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் அதிகாரிகள் தலையிடுறாங்க நீ
ஏங்க இது பொது பொது விஷயங்க. இது எப்படி அவன் வீட்டுல எவ்வளவு விழுந்துச்சுன்னா அது பொது தான்.
சார் விமர்சனங்களை ஏன் வைக்கிறீங்கனால சார் நான் கேக்குறேன்.
அவன் வீட்டுல
விமர்சனங்களை பத்தி பேசுறேன் சார்.
நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க.
ஆஹ் சொல்லுங்க சார்.
தனிப்பட்ட முறையில அவன் குடும்பத்துல ஒரு டெத் ஆயிருந்துச்சுன்னு சொன்னா அதை விமர்சனம் பண்ணா தப்பு. இது பொது வழியில ஒரு கூட்டத்துல ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவருடைய கூட்டத்துல இறந்து போனா அது விமர்சனத்துக்கு உட்பட்டதை தவிர அது தனிப்பட்டது இல்லைங்க.
சார் நீங்க கொன்னுட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கீங்க.
புரிஞ்சுக்கோங்க. அரசியல் இங்க பாருங்க.
உச்ச நீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருக்கு, அங்க நடந்தது கொலை கிடையாது, அது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்லுது
ஆமா, உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கா அப்படி சொல்ல பாப்பு புடுங்குச்சு சும்மா.
சார். சொல்லுச்சுன்னு சொன்னேன், சொல்லுச்சு. அங்க நடந்தது கொலை கிடையாது, it is not a murder. அங்க நடந்தது கொலை கிடையாது. கொலையாது அது கொலையா?
கொலைன்னு யார் சொன்னா?
அப்புறம் அத அந்த மாதிரி தான் நீங்க பேசுறீங்கன்ற.
அந்த மாதிரி எல்லாம் இல்ல,
அப்ப விபத்து தானே?
அந்த மாதிரி அப்ப ஏன்
அது விபத்து தான்.
ஆ
போஸ்டர் ஓட்டுறீங்க? விஜய் அவர்கள் வந்து நாற்பத்தி ஒரு பேரை கொன்ற ஆளு
ஆ ஆ
ஆமா, அவன் நான் எதுக்கு அங்க போறான்?
அப்படின்லாம் சொல்லி.
பன்னெண்டு மணிக்கு சொல்லிவிட்டு எதுக்கு நான் ராத்திரி ஏழு மணிக்கு போறான்?
அந்த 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 ஈர வெங்காய கதையை தான் நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன். அவன் ஏன் அங்க போனான்றதான் நான் தனிப்பட்ட விருப்ப விருப்பத்தினாலதான் போனே தவிர்த்து எங்களை விஜய் கூப்பிடல, வராதன்னு தான் சொன்னாரு அப்படின்னு அவன் சொல்றான். அப்ப மீண்டும் மீண்டும் அதை இழுத்து வச்சு அரசியல் பண்றீங்கன்னா கேட்டு இருக்கிறேன் நானு. இப்ப ஏன் சிபிஐ வருது, ஏன் உங்க வந்து ஐஜி கமிஷன் ஏன் போட்டு பண்ணன்றதா என் விமர்சனம் விமர்சனமே கிடையாது.
நாங்க
ஐயோ நீங்க தாராளமா பண்ணிட்டு போங்க. ஆனா தனிப்பட்ட முறையில நீங்க விமர்சிக்காதீங்க, அதை புடிச்சிட்டு அரசியல் பண்ணாதீங்க. இங்க யாரும் விஜய் கட்சியை முட்டு கொடுக்கல. எனக்கு எப்ப அந்த தனிப்பட்ட அவங்க குடும்பத்துல இருக்கவங்களே இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை வைக்கும் போது அதை பத்தி நம்ம பேசுறது அநாகரிகம்னு சொல்றேன். கேவலமான நம்ம சொல்லுவோம் இல்லையா, பணத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்லுவோம், நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு சமம். இதுக்கு மேலே உங்களுக்கு மானம் ரோஷம் வெக்கம் அதெல்லாம் இல்லாம நான் பணத்தை வச்சுதான் அரசியல் பண்ணுவேன் நீங்க பேசுனீங்க அப்படின்னா தாராளமா பேசுங்க. மக்கள் உங்களுக்கு காரியத்தை கூட அதை வாங்கி தொடச்சு போயிட்டே இருங்க.